அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து தொழுகை பத்தின விஷயங்களை டெய்லியும் வந்து நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். தொழுகை வந்து நம்ம தொழுகிறோமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. தொழுகை வந்து நம்ம சரியான முறையில வந்து தொழுகிறோமான்னு கேட்டா அதுவும் கிடையாது. அதை பத்தின ஒரு சின்ன கதையை வந்து நம்ம பார்ப்போம். ஒரு பெரிய கம்பெனில வந்து ஒரு மேனேஜர் இருக்காங்க. அங்க வந்து ஒருத்தவங்க இன்ஜினியரா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சொல்றாங்க, நான் வந்து இந்த ரொம்ப வருஷமா இந்த ஃபீல்ட்ல நான் இருக்கிறேன், அதனால நான் அந்த வேலையை வந்து நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த மேனேஜர் சொல்றாங்க, நீங்க ரிசைன் பண்ணுங்க, ஆனா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கு, அந்த வீடை மட்டும் நீங்க கட்டி முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து வேலையை வந்து ரிசைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த இன்ஜினியரும் வந்து சரி லாஸ்ட் வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா வந்து அந்த வேலையை வந்து ஏனோ தானோன்னு வந்து செய்யறாங்க. ஏன்னா இது வந்து கடைசி வீடு தானே, நம்ம எப்படி வேணாலும் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு அந்த வேலையை வந்து பண்றாங்க. பண்ணி அந்த வீடு வேலையெல்லாம் முடியுது. அப்ப வந்து அந்த மேனேஜர்ட்ட வந்து சாவி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நான் வந்து வீட்டு வேலைகள்லாம் வந்து முடிச்சுட்டேன், அதோட சாவி தான் இது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே அந்த மேனேஜர் சொல்றாங்க, நீங்க இவ்வளவு வருஷமா வந்து இந்த கம்பெனிக்காக ரொம்ப வந்து உழைச்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்கணுங்கிறதுக்காக உங்களுக்காக தான் அந்த வீடை நான் வந்து கட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவியை வந்து அவர் கையிலேயே திரும்ப வந்து கொடுக்குறாங்க. இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம தொழுகிற தொழுகை வந்து நமக்காக தான். அதோட சாவி வந்து நாளைக்கு மறுமையில வந்து அதே நம்ம கையில தான் வந்து கொடுக்கப்படும். அப்ப வந்து நம்ம தொழுகை வந்து அல்லாஹ்க்காக நம்ம தொழுகிறோம்னு நினைச்சு நம்ம தொழுதுட்டு இருக்கோம். ஆனா அது கண்டிப்பா கிடையாது. நம்ம தொழுகிற தொழுகை வந்து நமக்காக தான். அந்த சாவி வந்து மறுமையில வந்து நம்ம கிட்டதான் வந்து கொடுக்கப்படும். அதனால இதுக்கப்புறம் நம்ம தொழுகிற தொழுகை வந்து சரியான நேரத்திலையும் சரியாவும் நமக்காக தான், அந்த சாவி நம்ம கிட்டதான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து இன்ஷா அல்லாஹ் தொழுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.